நான் உங்கள் சரஸ்வதி. இன்றைய தினத்திற்கு ஐந்தாவது தினத்தை குழு மிக சிறப்பாகவே நடைபெற்றது. பூஜையும் சிறப்பாக நடந்தது. இப்பொழுது பிள்ளைகள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் இங்கு இருக்கக்கூடிய தெய்வ சிலைகளில் ஏதாவது ஒரு கதை கூற வேண்டும் என்று கேட்டார்கள். என்னம்மா?
என்ன கேளு. ஆ கேளு.
இந்த சாமியோட பெயர் என்னவா?
இந்த சுவாமியுடைய பெயர் வந்து ஹயக்ரீவர், லக்ஷ்மி ஹயக்ரீவர்.
இந்த சாமியோட கதை சொல்லுங்க.
இந்த சாமியுடைய கதை வேணுங்களா? அதாவது ஹயக்ரீவர் லக்ஷ்மியை மடியில் வைத்துக்கொண்டு ஹயக்ரீவர் இருக்கிறார் அப்படின்னா படிப்பு, அதாவது பிள்ளைங்க நீங்கெல்லாம் வந்து நல்லா படிக்கணும் இல்லைங்களா? அதனால இந்த படிப்புக்கு அவருடைய கையில் வந்து ஓலைச்சுவடியை வைத்து கொண்டு வந்தவர் தான் இந்த சுவாமி ஹயக்ரீவர். எல்லாருக்கும் கல்வி ஞானத்தை அளிக்கக்கூடிய பெருமாள். இதனாலதான் அவருடைய முகம் வந்து குதிரை முகத்துடன் இருக்கக்கூடிய பெருமாளாக இருந்து தாயாரி மகாலட்சுமியை மடியில் வைத்திருக்கின்றார். இந்த கோலத்தில் அவர் காட்சி தருவதை பார்த்தசாரதி திருவல்லிக்கேணியில் இருக்கக்கூடிய பார்த்தசாரதியுடைய கோவில்ல தனித்து இவருக்குன்னு என்ற ஆலயமும் இருக்கிறது. மாட வீதி சுத்தி வரும்பொழுது தனித்தான இவருடைய ஆலயமும் இருக்கு. நீங்க பிள்ளைகள் எல்லாம் தினமும் ஐகிரிவருடைய மந்திரத்தை சொன்னீங்கன்னா நல்லா படிப்பீங்க, சரிங்களா? இன்றைய தினத்திற்கு கீழ்புறத்தில் மூகாம்பிகை அம்மனுக்கு ஐந்தாவது தினம், இரண்டாவது நாள் மகாலட்சுமிக்கு கோலாபுரியில் இருக்கக்கூடிய மகாலட்சுமியுடைய அலங்காரத்தை தரித்திருக்கின்றேன். தரிசனம் காணுங்கள். நன்றி, வணக்கம்.